இறை பயமுள்ள குடும்பம். அவன் தேவ பக்தியுள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து. அப்போஸ்தலர் 10:2. இறைபயம் இறை ஆசியை தரும். இறைவனுக்கு பயப்படுகின்ற வாழ்வு உயர்வு பெற்றுக்கொள்ளச் செய்யும். செசரியா என்ற நகரில் கொர்நேலியு என்ற பெயரையுடைய மனிதர் வாழ்ந்து வந்தார். அவர் இத்தாலியா எனப்பட்ட படைப்பிரிவில் நூற்றவர் தலைவராக பொறுப்பு வகித்து வந்தார். நல்ல உயர்ந்த பொறுப்பில் இருந்து பின்பு இறைவனுக்கு பயப்படுகின்ற வாழ்வினை வெளிப்படுத்தினார். அவர் தன்னுடைய செயல்களினூடாக இறை பயத்தினை வெளிக்காட்டினார். எப்படி என்று சொன்னால், அவர் முதலாவதாக இறை பக்தியுடன் வாழ்ந்தார். இரண்டாவதாக தன் வீட்டார் அனைவருடனும் கடவுளுக்கு பயந்து நடந்தார். மூன்றாவதாக மக்களுக்கு தர்மங்கள் பலர் செய்தார். நான்காவதாக இடைவிடாது கடவுளிடம் மன்றாடினார். இத்தகு பண்புகள் வழியாக கொர்நேலியுவின் இறைபயம் வெளிப்பட்டது. இதனால் அவர் குடும்பம் இறையாசி பெற்று விளங்கியது. பிறர் புகழும் அளவிற்கு அவர் இறைபயத்தை வெளிக்காட்டி வாழ்ந்தார். நம் வாழ்வில் இறைபயம் வெளிப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். கொர்நேலியுவைப் போல இறைபக்தி நம்மில் வெளிப்பட வேண்டும். தேவையில் இருக்கின்ற மக்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு இரக்கத்துடன் உதவி செய்து வாழ வேண்டும். தினமும் ஆண்டவரின் பாதத்தில் அமர்ந்திருந்து இறை வேண்டுதலை ஏறெடுத்து வாழ்வின் நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற யோசுவாவைப் போல குடும்பமாக ஆண்டவரை சேவிக்க வேண்டும். யோசுவா 24:15. திருச்சபையை நேசித்து இறை அடியார்களை நேசித்து வாழ வேண்டும். அப்படியானால் நாம் இறைபயம் உடையவர்களாக வாழ்கின்றோம் என்பது வெளிப்படும். இன்று நாமும் நமது குடும்பங்களும் குடும்பமாக இறைவனுக்கு பயப்படும் பயத்துடன் வாழ்ந்து இறை பார்வையில் ஏற்புடைய குடும்பங்களாக வாழுவோம். இறையாசி பெற்று நாளும் மகிழ்வோம். ஜெபம். எல்லையில்லா இரக்கமும் ஈடு இணையற்ற அன்பும் கொண்ட கடவுளே, நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற பிரதிஜையையும் இறைபக்தியும் இறைபயத்தையும் உடைய கொர்நேலியுவின் பிரதிபலிப்பும் எம்மில் திகழ அருள் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.